சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, காசாவின் இறுதி யுத்தம் தப்பியோட மாட்டோம் என்று உறுதியாக நிற்கும் பொதுமக்கள், அமெரிக்கா அழைப்பு விடுத்த நிலையில் பேச்சுவார்த்தையை நிராகரித்தது இஸ்ரேல், ரஃபா எல்லை இஸ்ரேலிய ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் மனிதாபிமான உதவிகளை காசாவிற்குள் கொண்டு செல்வது இடைநிறுத்தம், பிரித்தானியாவிற்கு யுத்த எச்சரிக்கை விடுத்துள்ள ரஷ்யா, ரஷ்ய அமைச்சகத்திற்கு அழைக்கப்பட்ட பிரித்தானிய தூதர், இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். நீண்ட விவாதங்களுக்கு பின்னர் பலரும் அச்சப்பட்ட காசாவின் இறுதி யுத்தமான ரஃபா மீதான தாக்குதலினை நேற்றிரவு ஆரம்பித்தது இஸ்ரேல் ராணுவம். ரஃபாவின் குறிப்பிட்ட பிராந்தியத்தில் இருந்து மக்களை வெளியேறுமாறு மக்களை இஸ்ரேல் அறிவித்த சில மணி நேரத்திலேயே தனது தாக்குதலை தொடங்கியதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக காசாவின் தெற்கு பகுதியில் உள்ள எகிப்தின் எல்லைப்புறங்களில் இருந்தே பொதுமக்களை வெளியேறும்படி இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் அறிவித்தலை தொடர்ந்து கூட்டம் கூட்டமாக மக்கள் இடம்பெயர்ந்து கொண்டிருக்கும் நிலையிலேயே இஸ்ரேல் தனது தாக்குதலை தொடங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது காசாவின் ரஃபா பிராந்தியத்தின் மீதான கடுமையான குண்டுவீச்சுகளை இஸ்ரேல் படைகள் மேற்கொண்டு வருகின்றன. காசாவின் ரஃபா பிராந்தியம் மீது இஸ்ரேல் படை நடவடிக்கையை மேற்கொள்ளக்கூடாது என்று அமெரிக்கா உட்பட பல்வேறு தரப்புகளாலும் கடந்த சில வாரங்களாக கடுமையான அழுத்தம் இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்டு வந்தது. உலகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்களும் பேச்சுவார்த்தைகளும் என்று என்றுமில்லாதவாறான கடுமையான நெருக்குதல்கள் இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்டு வந்தன. மேலும் கத்தார், எகிப்து போன்ற நாடுகளினால் போர் நிறுத்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. கடந்த 7 மாதங்களாக காசா மீது மேற்கொள்ளப்பட்டு வரும் தொடர் தாக்குதல் காரணமாக பலஸ்தீனத்தில் இதுவரை 34,000த்திற்கும் அதிகமான அப்பாவி உயிர்கள் பலியாக்கப்பட்டுள்ளதுடன் 78,000த்திற்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளனர். ரஃபா மீதான படையெடுப்பு இந்த எண்ணிக்கையை மேலும் அதிகரித்துவிடும் என்பது அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக மாறியுள்ளது. ரஃபா மீதான தாக்குதல் பாரிய அளவிலான இனப்படுகொலைக்கு வழிவகுக்கும் என உலக நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் எவ்வகையான தடைகள் வந்தாலும், எத்தகைய கண்டனங்கள் வந்தாலும், என்ன விலை கொடுத்தென்றாலும் ரஃபா மீதான தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொள்ளும் என இஸ்ரேலின் பல அரசியல் தலைவர்களும் இராணுவ தலைமையகங்களும் அறிவித்திருந்தன. காசாவின் பல பகுதிகளில் இருந்து தந்திரோபாயமாக பின்வாங்கிய ஹமாஸ் தலைவர்கள் ரஃபா பகுதியிலேயே திரண்டுள்ளதால் இஸ்ரேல் படை நடவடிக்கை ரஃபாவில் பலத்த இஸ்ரேலிய படைகள் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். அத்தோடு ரஃபாவின் தாக்குதலில் இஸ்ரேலினால் மக்கள் மனித கேடயங்களாக பாவிக்கப்படுவார்கள் என்பதால் காசா மீதான நடவடிக்கை உலக அளவில் பாரிய விளைவினை ஏற்படுத்தும் என சர்வதேச ஆய்வாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். காசாவின் ரஃபா பகுதியில் குறைந்தது 8,000 தொடக்கம் 12,000 வரையிலான ஹமாஸ் போராளிகள் நிலை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் உறுப்பினர்கள் வேறு யாரும் இல்லை, காசா மக்களின் பிள்ளைகள் தான் ஹமாஸ் உறுப்பினர்களாவர். இதனால் தமது பிள்ளைகளை ரஃபாவில் விட்டுவிட்டு வெளியில் செல்வதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அங்கிருந்து வெளியேறி எதிர்காலம் தெரியாத இஸ்ரேலின் கட்டுப்பாட்டிற்குள் செல்வது என்பது அந்த மக்களை பொறுத்தவரை பெரும் கடினமான தெரிவாகவே இருக்கும் என்பதனால் பலஸ்தீன் மக்களின் அநேகமானோர் ரஃபா பகுதியிலேயே இருப்பார்கள் என்று எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுத்தம் என்ற பெயரில் காசாவில் அரங்கேறப் போகின்ற மனித அவலங்களை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மனது படபடக்க செய்கிறது என்பதே நிதர்சனமான உண்மையாக காணப்படுகின்றது. காசா பகுதியில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் தீவிரமடைந்து வரும் போரில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மிகவும் அரிதாகி வருவதாக எகிப்து தெரிவித்துள்ளது. எகிப்தின் தலைநகர் கெய்ரோவில் இன்று ஒரு புதிய சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்றன. கத்தார் தலைநகர் தோஹாவில் திங்கட்கிழமை நடந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தை ஒரு ஒப்பந்தத்தை உருவாக்க தவறிவிட்ட நிலையில் இன்று மீண்டும் ஓர் சுற்று பேச்சுவார்த்தை இடம்பெறுகின்றது. ஒரு அறிக்கையில் கத்தார் வெளியுறவு அமைச்சகம் பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க கெய்ரோவிற்கு ஒரு தூதுக்குழுவை அனுப்புவதாக கூறியது. காசா பகுதியில் உடனடி மற்றும் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கான உடன்பாட்டை எட்டுவதில் பேச்சுவார்த்தைகள் உச்சகட்ட முழுமையினை அடையும் என்ற நம்பிக்கையுடன் இருப்பதாக மத்தியஸ்தர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் இஸ்ரேலிய அரசாங்கம் இந்த முன்மொழிவு இஸ்ரேலின் அத்தியாவசிய கோரிக்கைகளில் இருந்து மாறுபாடாக உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காசா போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அழைப்பு விடுத்திருந்தது. இதன் மூலம் போர் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்த்த நிலையில் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடாத்தினர். இதில் இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் 3 பேர் பலியாகினர். மேலும் 10 பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேலும் காசாவின் ரஃபா பகுதியில் ஏவுகணை தாக்குதல் நடாத்தியது. இதில் ஒரு குழந்தை உட்பட 19 பேர் உயிரிழந்தனர். இதனையடுத்து காசா போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நிராகரித்தார். இதுகுறித்து அவர் கூறுகையில், இப்போது படைகளை பின்வாங்கினால் பதுங்கியிருக்கும் ஹமாஸ் அமைப்பினர் மீண்டும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவார்கள். எனவே அவர்களை முற்றிலும் ஒழிக்கும் வரை தாக்குதல் தொடரும் என நெதன்யாகு தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் எச்சரிக்கையும் மீறி இஸ்ரேல் தாக்குதல் நடத்த திட்டமிட்டு இருப்பதனால் அங்கு பதற்றம் தீவிரமடைந்துள்ளது. இதற்கிடையில் காசா பகுதியில் உள்ள ரஃபா எல்லையை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்துள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. ரஃபா மூலோபாய ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி என்பதுடன் எகிப்திலிருந்து காசாவிற்கான மனிதாபிமான உதவிகள் வருவதற்கான ஒரே ஒரு பாதையாகவும் காணப்படுகிறது. ரஃபாவின் காசா பகுதியினை நாங்கள் தற்போது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துள்ளோம். எங்களது சிறப்பு படைகள் இந்த பகுதியில் சோதனை நடவடிக்கைகள் போன்றவற்றில் ஈடுபட்டுள்ளன என இஸ்ரேலின் ராணுவ அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை காசா எல்லை அதிகார சபைக்கான பேச்சாளர் இஸ்ரேலிய டாங்கிகள் காணப்படுவதை உறுதி செய்துள்ளார். அந்த பகுதியூடாக மனிதாபிமான உதவிகள் பயணிப்பது நிறுத்தப்பட்டுள்ளதாக மனிதாபிமான அமைப்புகள் தெரிவித்துள்ளன.
இவ்வாறான காசா போர் பதற்றங்களுக்கு மத்தியில் பிரித்தானியா மீது தாக்குதல் உறுதி என ரஷ்யா மிரட்டல் விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதேவேளை பிரித்தானியாவின் ஆயுதங்களை பயன்படுத்தி உக்ரைன் தாக்குதல் நடத்தினால் பிரித்தானியா பாரிய விளைவுகளை சந்திக்கும் எனவும் ரஷ்யா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த வாரம் பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் கேமரூன் ரஷ்யாவை தாக்க பிரித்தானிய ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு உக்ரைனுக்கு உரிமை உண்டு என கூறியிருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சகத்திற்கு பிரித்தானிய தூதர் நையல் கேசி அழைக்கப்பட்டதாக ரஷ்யா கூறியுள்ளது. தூதர் நையல் கேசியின் அழைப்புக்கு மறுப்பு தெரிவித்துள்ள பிரித்தானியா, ரஷ்ய அதிகாரிகளுடன் உத்தியோகபூர்வ சந்திப்புகளை மட்டுமே நையல் கேசி முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளது. அதேவேளை ரஷ்யாவிற்கு எதிராக பிரித்தானியாவின் தொலைதூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்தாது என்ற நிலைப்பாட்டிற்கு எதிராக பிரித்தானியா செயல்படுவதாகவும் ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. இந்நிலையில் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சகம் ரஷ்யாவிற்கு எதிராக உக்ரைனுடன் பிரித்தானியாவும் தற்போது போரில் களமிறங்கியுள்ளதை பிரித்தானியாவின் வெளிவிவகார அமைச்சர் டேவிட் கேமரூன் உறுதி செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுக்கு ஆட்சியில் மேற்கு நாடுகளுடன் மோதலை அதிகரித்த ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இன்று தனது ஐந்தாவது பதவி காலத்தை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளார். இந்நிலையில் தற்போது கிரெம்ளின் தலைவர் செவ்வாயன்று ஐந்தாவது முறையாக பதவியேற்க உள்ளார். மார்ச் மாதத்தில் தனது மிகப்பெரிய தேர்தல் வெற்றியை தொடர்ந்து இன்று தனது ஐந்தாவது பதவி காலத்தை தொடங்க உள்ளார். புடினின் முக்கிய போட்டியாளரான அலெக்சி நவல்னி மர்மமான சூழ்நிலையில் ஆர்டிக் சிறையில் இருந்ததால் அதன் பரபரப்பும் இன்னமும் ஓயவில்லை. மேலும் மற்ற எதிரிகள் நீண்ட சிறை தண்டனைகளை அனுபவித்து வருகின்றனர். 71 வயதான புடின் மேற்கு நாடுகளின் ஆதிக்கத்தை சவால் செய்யும் முயற்சிகளை முன்னெடுத்துள்ளார். ரஷ்யாவின் பாதுகாப்பில் அயராது உழைத்து வந்தவராக ரஷ்ய மக்களிடையே கருதப்பட்டார். எனினும் அவரது ஆட்சி உக்ரைனில் நடந்த போரால் பலரால் வெறுக்கப்பட்டது. இது பல ஆயிரக்கணக்கான உயிர்களை கொன்றது. மேலும் இது ரஷ்ய பொருளாதாரத்தில் பெரும் பதட்டங்களை உருவாக்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான போர் நிலவரங்கள் பற்றிய தகவல்கள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.